Sendamangalam இளைஞர் கூட்டமைப்பின் மாபெரும் துவக்க விழா. தலைமையேற்று எழுச்சி உரை நிகழ்த்துகிறார் திரு அண்ணாமலை, முன்னாள் IPS. Operation Sindoor வெற்றி உரை நிகழ்த்துகிறார் major madhan kumar. சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்போர் டாக்டர் இளையவேந்தர், SRM குழுமம், லீமா ரோஸ் மார்டின், மார்டி குழுமம். நாள் 19/7/2025. இடம் சேந்தமங்கலம், முத்துமெஸ் பின்புறம். அனைவரும் வருக.
வணக்கம் ஜெயன். இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்திய கடற்படையோடைய மிக நவீன ஒரு புது ஸ்பெஷல் கப்பல் அப்படின்றது கமிஷன் ஆயிருக்கு. INS Nistar, Indian naval ship நிஸ்தாரை பற்றியான ஒரு கம்ப்ளீட் அப்டேட் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்தியாவுடைய கடற்படைக்கு என்ன மாதிரி வலிமை சேர்க்குது அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ INS Nistar அப்படின்றது இந்திய மறுபிறவி எடுத்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். USSR அன்னைக்கு இருந்த சோவியத் கிட்ட 1969ஆம் ஆண்டு இந்த கப்பலை இந்தியா வாங்கினாங்க. பிறகு 1971 கடற்படையில் இது சேர்க்கப்பட்டுச்சு. பிறகு 1979களில் இது ரிட்டையர் ஆச்சு. இது ஒரு சாதாரண கப்பல் கிடையாது. இது டிஎஸ்வின்னு சொல்லக்கூடிய டைவிங் சப்போர்ட் வெசல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு நீர்மூழ்கி கப்பல் உள்ள நீர்மூழ்கி கப்பல் மாட்டிக்கிச்சு, கடலுக்கு ஆழத்தில் போய் மாட்டிக்கிச்சு, அதில் இருக்கக்கூடிய வீரர்கள் வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. நீர்மூழ்கி கப்பல்லேருந்து நம்மளுடைய கடற்படை வீரர்களை காப்பாற்றி மீட்டெடுக்கணும். இந்த மாதிரியான கடுமையான சூழல்களில் உதவி பண்ணி அவங்களை மீட்டெடுக்கக்கூடிய வேலையை பண்ணக்கூடியது தான் இந்த INS நிஸ்தார்னு சொல்லக்கூடிய இந்த கப்பல். ஸோ இது ஒரு டைவிங் சப்போர்ட் வெஹிக்கல் வெசல் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். INS நிஸ்தாரோடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, 69களில் ரஷ்யா கிட்டேருந்து அன்னைக்கு இருந்த சோவியத்லேருந்து வாங்கின நம்ம இந்த முறை இந்த கப்பலை முழுவதும் இந்தியாவிலேயே வடிவமைத்து இந்திய கடற்படையால் வடிவமைக்கப்பட்டு இந்தியாவுடைய நேவல் டாக்யார்டு விசாகப்பட்டினத்தில் இதை நம்ம கமிஷன் பண்ண போகிறோம். திரு ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் இதை கமிஷன் பண்ணுறாரு. ஈஸ்டர்ன் நேவல் கமாண்டோடைய தளபதி, இராணுவ தளபதி, கடற்படை தளபதி இதை நேவியில் ஃபார்மலாக இண்டக்ட் பண்ணுறாரு. இது hindustan shipyard லிமிடெட் விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய அரசு நிறுவனம் முழுவதும் கட்டமைத்தது. நல்லா கவனித்து பாருங்க. கடற்படை, அதாவது யூசரே இந்த கப்பலை டிசைன் பண்ணும்போது அதோடைய தன்மை என்னவா இருக்கும் அப்படின்றத நம்ம யோசிக்கலாம். ஸோ இதோடைய எடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9350 டன் எடையுள்ள ஒரு மிகப்பெரிய கப்பல் இது. இதுக்கு முன்னாடி அந்த வடிவமைப்புன்றது 7250 டன்னாக இருந்துச்சு. பிறகு அதை மாற்றி அமைச்சு பெரிய ஒரு கப்பலாக 9350 டன் எடையுள்ள கப்பலாக அதை வடிவமைச்சாங்க.
118.4 மீட்டர் நீளம் உள்ளது, 22.8 மீட்டர் பீம் உள்ளது. இதோடைய டைவிங் கேப்பபிலிட்டி அப்படின்றது saturation diving அப்படின்னு சொல்லுவாங்க. 300 மீட்டர் ஆழத்துக்கு போகக்கூடியது. அதே மாதிரி ஏர் கேஸ் மிக்ஸ்டு டைவிங்னு சொல்லக்கூடியது 75 மீட்டர் வரைக்கும். இதில் டைனமிக் பொசிஷன் சிஸ்டம் டிபிஎஸ்ன்னு சொல்லக்கூடியது, ஆர்ஓவிஸ் சைடு, அதாவது கப்பலோடைய வலது இடது புறங்களில் ஸ்கேன் பண்ணக்கூடிய sonar, deep sea recovery vessel போன்ற பல சப்போர்ட்ஸ் இருக்குது. இப்போது அதில் மீட்டெடுக்கப்படக்கூடிய கடற்படை வீரர்களை உடனடியாக காப்பாற்றுறதுக்கு ஒரு முழு அதிநவீன ஆப்ரேஷன் தேட்டருமே இந்த கப்பலுக்குள்ளே இருக்குது. ஐசியூன்னு சொல்லக்கூடிய இன்டென்சிவ் கேர் யூனிட் இருக்குது. 8 பேரை ஒரே நேரத்தில் ட்ரீட் பண்ணி அனுமதிக்கப்பட மருத்துவ வசதி கொடுக்கக்கூடிய 8 பெட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதே மாதிரி ஹைப்பர்பேரிக் சேம்பர்ஸும் இதில் இருக்குது. ஸோ இது ஒரு நடமாடும், கடலில் நடமாடும் அதிநவீன ஒரு ஹாஸ்பிட்டலுமே, மினி ஹாஸ்பிட்டல், சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுமே இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். 60 நாட்கள் வரைக்கும் இது கடல்லே இருக்கும். ஹெலிகாப்டர் ஆப்ரேஷன்ஸையும் இதை வந்து நம்மளால் சப்போர்ட் பண்ண முடியும் இந்த கப்பலை வச்சு. 80% அளவுக்கான இண்டிஜினஸ் கண்டென்ட், இதில் உபயோகப்படுத்தப்பட்ட உதிரி பாகங்கள் மற்றும் மெட்டல் ஆரம்பித்து எல்லாமே 80% அப்படின்றது இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டது. 120 சிறு குறு நிறுவனங்கள் இதற்கு சப்ளையர்ஸாக இருந்திருக்கிறாங்க. இது ஏர்லியர் லெகசி INS Nistar 1971லேருந்து 79 நம்ம சோவியத்லேருந்து வாங்கின அந்த லெகசியை இது கேரி ஃபார்வர்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதோடைய ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, கடற்படை வீரர்களை காப்பாற்றுறது மட்டும் இதோடைய ரோல் கிடையாது. டீப் சி டைவிங், ஆழ்கடலில் போய் நம்மளுடைய ஃபைபர் ஆப்டிக் கேபிளை ரிப்பேர் பண்ணுறதுல ஆரம்பித்து எதிரி நாட்டு கப்பல்களை தகர்க்கிறதுக்கு இருந்து டீப் சி மைனிங்கில் என்ன இருக்குது, ஆழ்கடல் என்ன இருக்குன்னு ஆராய்ச்சியிலிருந்து எல்லா இடத்துலையுமே இது ஒரு மிகப்பெரிய உதவியாக, பேருதவியாக இருக்க போது. சப்மெரைன் ரெஸ்கியூ இது வெகு சில நாடுகள்கிட்ட தான் இருக்குது. சப்மெரைன் ரெஸ்கியூன்றது சைனா போன்ற நாடுகளே இன்னி வரைக்கும் திணறிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வல்லமை கொண்டது. இந்து மகா சமுத்திரத்தில் எந்த நாட்டுடைய கப்பல், நீர்மூழ்கி கப்பல் ஒரு ஆபத்தில் இருந்தாலும் இந்தியா கிட்ட உதவியை நாடி இந்த கப்பல் மூலியமா மீட்டெடுக்க முடியும். ஸோ நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிக் பவர் மற்றும் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிக் டாமினன்ஸுமே இந்த ஒரு கப்பலால் அதிகமாகுது அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் மேரிடைம் செக்யூரிட்டி, ஏதாவது ஒரு ஆத்திர அவசரம் ஒரு கப்பல் முழுகுது அப்படின்ற போது உடனடியாக அவங்கள மீட்டெடுத்து ஒரு அறுவை சிகிச்சையே பண்ணி அவங்கள காப்பாற்றக்கூடிய அளவுக்கான அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் இதில் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி டைனமிக் பொசிஷன் சிஸ்டம் இருக்கிறதுனால ரொம்ப துல்லியமாக இந்த கப்பலை வந்து நேவிகேட் பண்ண முடியும். அதே மாதிரி saturation diving அப்படின்றது 300 மீட்டர் ஆழம் வரைக்கும் இவங்களால போக முடியும் அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி OROV அப்படின்னு சொல்லக்கூடிய observation class remotely operated vehicle அந்த சிஸ்டமும் இதில் இருக்குது. 60 நாள் என்டியூரன்ஸ் இருக்கிறதுனால லிட்ரலாக இதை வந்து நீங்கள் கப்பலில் 2 மாத காலம் நம்மளால் ஆப்ரேட் பண்ண முடியும். அதே மாதிரி ஹெலிகாப்டர் ஆப்ரேஷன் கேப்பபிலிட்டிஸ் இருக்குது. ஒரு 15 டன் எடையை தாங்கக்கூடிய சப்சி கிரேனுமே இருக்குது. கடலுக்குள்ளேருந்து ஒரு பொருளை மீட்டெடுக்கிறதுக்கு 15 டன் வரைக்குமான எடையுள்ள பொருளை மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு கிரேனும் இதில் இருக்குது. ஸோ ஒரு நீர்மூழ்கி கப்பல் ஏதாவது ஒரு பேராபத்தில் சிக்கிருச்சு, இல்லை ஏதோ ஒரு விமானம் உள்ளே விழுந்துருச்சு, இல்லை இது ஒரு கப்பல் மூழ்குது, அப்படி அதுலேருந்து சில முக்கியமான ஆயுதங்களை மீட்டெடுக்கணும் அப்படின்ற போது 15 டன் அளவுக்கான ஒரு கிரேனியும் இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இதோடைய ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ் நம்ம பார்த்தோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெகு சில நாடுகள், அமெரிக்கா, சோவியத் போன்ற நாடுகள்கிட்ட மட்டும்தான், ரஷ்யா போன்ற நாடுகள்கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரியான டிஎஸ்வின்னு சொல்லக்கூடிய டைவிங் சப்போர்ட் வெசல் அப்படின்றது இருக்குது. எல்லாருக்கிட்டையுமே அது கிடையாது. செகண்ட் இம்பார்ட்டண்ட்டான விஷயம், இந்திய கடற்படையால் வடிவமைக்கப்பட்டது. மூன்றாவது ஸ்பெஷாலிட்டி, 80% மேக் இன் இந்தியா, அதாவது இந்தியாவிலே உற்பத்தி செய்யப்பட்ட பாகங்களால் தயாரிக்கப்பட்டது. நான்காவது, 120 இந்தியாவுடைய சொந்த சிறு குறு நிறுவனங்கள் இதற்கு சப்ளை பண்ணக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் வெண்டர்ஸாக, சப்ளை வெண்டர்ஸாக இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இதோடைய hindustan shipyard லிமிடெட், வைசாக சேர்ந்த இந்திய அரசு நிறுவனம் முழுவதும் இதை கொண்டு வந்திருக்காங்கன்றது பார்க்குறோம். டிசைனில் ஆரம்பித்து அதை வடிவமைச்சு கடைசியாக கப்பற்படைக்கு இண்டக்ட் பண்ணுற வரைக்கும் ஒரு ஆத்ம நிர்பார் சுயசார்பு கொள்கையோட ஒரு பெஸ்ட் ஃப்ளாக்ஷிப் ப்ராடக்டாக நம்ம இதை பார்க்கலாம். வரக்கூடிய காலங்களில் நீர்மூழ்கி கப்பல்களோட தேவை அதிகரிச்சுட்டே இருக்கு. ஸோ வேறு சில நாடுகள் நீர்மூழ்கி கப்பலில் ஒரு 20 கப்பல் வச்சிருந்தா கூட அந்த கப்பலை மீட்டெடுக்கணும், அங்கே இருக்கக்கூடிய வீரர்களை மீட்டெடுக்கணும்னா நிச்சயமாக டைவிங் சப்போர்ட் வெசல் அப்படின்றது மேண்டேட்டரியாக இருக்குது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இந்தியாவுக்கு இருக்க போது, குறிப்பாக நம்மளுடைய ஹிந்துஸ்தான் ஷிப்யார்ட் நிறுவனத்துக்கு. இது நம்மளுடைய ஈஸ்டர்ன் நேவல் கமாண்டுன்னு சொல்லக்கூடிய இந்த ஃப்ளீட்டில் சேரப்போது இன்னொரு ஒரு கப்பலும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 2 கப்பல் நம்மளுடைய வருங்காலத்தில் நம்மளோட நீர்மூழ்கி கப்பல்களுடைய மீட்டெடுக்கிற பணியாக இருக்கட்டும், இல்லை வேற ஒரு நாடுகளுக்கு உதவக்கூடிய பணியாக இருக்கட்டும், இது ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ இதோடைய வீடியோவில் அந்த இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு ஆங்கர் அப்படியே டீப் சீக்குள்ளே போகுது. நம்மளுடைய மேரிடைம் டாமினன்ஸ் எவ்வளோ ஆழமாக இருக்குது அப்படின்றத காமிக்கிறதுக்கு. அதே மாதிரி ஷிப்போட கிரஸ்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கரும் ஒரு டால்ஃபினும் இருக்கும். அந்த டால்ஃபின் ஆங்கர் அப்படின்றது ஒரு ஸ்டெபிலிட்டியில், அதே மாதிரி ஒரு ஃபேர் வெதரை குறிக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு க்ரௌன் கிரெஸ்டில் வந்து ஒரு க்ரௌனும் ஒரு ரிப்பனும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டேக்லைனா நேவி சொல்கிறது deliverance with precision and bravery அப்படின்ட்டு. ஏன்னா ஆழ்கடலில் போய் மீட்டெடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு தைரியமான ஒரு மிஷன் இருக்கணும். ஸோ டெலிவரன்ஸ் வித் ப்ரெசிஷன்றது துல்லியமாக தைரியமாக எங்களால் மீட்டெடுக்க முடியும் அப்படின்றது தான் இந்த ரெஸ்கியூ மிஷனோடைய அப்ஜெக்டிவாக அவங்க இதில் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு பெருமையான மொமெண்ட் நம்ம எல்லாருக்குமே. இந்திய கடற்படைக்கு மென்மேலும் இந்த மாதிரியான வெற்றி பெற வாழ்த்துக்கள். நாட்டு மக்கள் அனைவர் சார்பாகவும் hindustan shipyard லிமிடெட் மற்றும் இந்தியன் நேவியோடைய ஈஸ்டர்ன் கமாண்ட், நேவல் கமாண்ட் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட்டும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.